Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் வீடியோஸ் வந்து நம்ம கண்டினியூஸாக பார்த்துட்ருக்கோம். மொத்தம் நியூ சிலபஸில் அவங்க கொடுத்துருக்கிறது 7 யூனிட். அதில் 6 யூனிட் ஆல்ரெடி ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருச்சு. நிறைய பேர் வந்து நீங்கள் பிளேலிஸ்ட்டில் பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு தெரியாததுனால கன்ஃபியூஸ் ஆகி கேட்குறீங்க. ஆக்சுவலாக என்னென்னா 6 யூனிட்டும் தெளிவாக எல்லா தலைப்பும் எந்த தலைப்பும் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்தாச்சு. நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் வரிசையாக பாருங்கள். ஆக்சுவலாக பிளேலிஸ்ட்டு ரிவர்ஸ் ஆர்டரில் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஆர்டரில் நீங்கள் பாருங்கள். இல்லை சிலபஸை கையில் வச்சுட்டு பாருங்கள். ஒவ்வொரு தலைப்பும் அதுலேயே வெளியவே உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லா தலைப்பும் வரிசையாக சிலபஸ் ஆர்டர் படியாவே நீங்கள் வந்து நோட்ஸ் எடுங்க. இல்லை அந்த ஆர்டர் படியே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் தெளிவான விளக்கம் ப்ளஸ் ஃப்ரீ PDF எல்லாமே கொடுத்துருக்கோம். இப்போது லேட்டஸ்ட்டாக நடந்த குரூப் 2 எக்ஸாமை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமேவும் ஐயோ இப்படி தான் கொஷின்ஸ் வருமா, புக்கில் இருக்கிறது மட்டும் படிக்கக்கூடாதா, கூடுதலாக நிறையா படிக்கணுமா அப்படிங்கிறத வந்து இப்போ ரொம்ப ஒரு இஷ்யூவாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளோட சேனலில் சிலபஸ் கொடுத்த அடுத்த நாளே நான் சொன்னது அதுதான். இது வந்து இலக்கணம் அப்படின்னு தான் அவங்க கொடுத்துருக்காங்களே தவிர ஸ்கூல் புக்கு இல்லை ஸ்கூல் புக்கில் இருக்க தலைப்பை அப்படியே காப்பி பண்ணி கொடுக்கறது அந்த மாதிரி நம்மளுக்கு கொடுக்கல. அதுலேருந்தே நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த இலக்கணம் தொடர்பாக அவங்க எப்படி வேணாலும் கேட்கலாம். அது சம்மந்தப்பட்ட கூடுதலாக என்ன வேணாலும் கேட்கலாம். அது மாதிரி இதில் இருக்கிற நிறைய தலைப்புகள் பாடப்புத்தகத்தில் இல்லை. அப்போ அதெல்லாம் எப்படி படிப்பாங்க? அப்போ எல்லாமே அவங்க என்ன மென்ஷன் பண்ணுறாங்க, என்ன மீனிங்கில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தலைப்பு இதுதான், இதுலேருந்து நாங்கள் என்ன வேணாலும் கேட்போம் அப்படிங்கிறது தான் அவங்க மீன் பண்ணி இருக்குது. அதனால நீங்கள் ரொம்ப லேட்டாக, அப்பயுமே நான் சொல்லுவேன், ஒரு வாட்டி எக்ஸாம் எழுதின உடனே எல்லாருக்கும் இது புரிஞ்சிரும், கண்டிப்பாக சிலபஸில் அதை தாண்டி நம்ம படிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஐயோ மிஸ் பண்ணிட்டேனேன்னு நீங்கள் ஓடி தேடி படிக்கும்போது உங்களுக்கு ஒரு வருஷம் வேஸ்ட் ஆயிருக்கும். அதனால ஆரம்பத்துல இருந்தே நான் சொல்கிற மாதிரி படிங்கன்னு சொல்லி நீங்கள் நம்மளோட ஃபர்ஸ்ட் வீடியோவே செக் பண்ணுங்க. நான் இதை தான் சொல்லியிருப்பேன். பாடப்புத்தகம் தாண்டின குறிப்புகள் தான் நம்மளோட சிலபஸில் ஃபர்ஸ்ட் டாபிக்கே என்னது, பிரித்தது சேர்த்தது. அதுல இருந்தே நான் அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பேன். ஒரு சிலதுக்கு மட்டும்தான் வெளியே போய் படிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா பாடப்புத்தகத்திலே அவ்வளவு இருக்கும். அதனால நீங்க அதை பார்த்துக்கிட்டாலே போதும்னு சொல்லியிருப்போம். எதுனா சொல்லும் பொருளும், பிரித்தெழுது சேர்த்ததுக, அப்புறம் கலைச்சொல் அறிவோம், இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்கூல் புக்லேயே 500 1000ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை தாண்டி யாராலையும் எக்ஸ்ட்ரா படிக்க முடியாது. அப்போ நம்ம மிஸ் பண்ணி இதை படிக்கிறதுக்கே டைம் சரியா இருக்கும். அந்த மாதிரி மற்ற எல்லா தலைப்புக்கும் கூடுதலாக படிக்க வேண்டியது ரொம்ப அவசியம்னு இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. சரியா? நம்மளோட சேனல்லையும் அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ 7th unit போயிட்டுருக்கு. 7th யூனிட்டை எப்படி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. 7th யூனிட்டை ரெண்டாக பிரிச்சிருக்கோம். பாதி ஃபர்ஸ்ட் பாதி பார்ட் வந்து திருக்குறள், பின்னாடி கீழே இருக்கிறது எல்லாமே இலக்கியம், அதாவது இலக்கியம் தொடர்பான நூல்கள், தமிழறிஞர் தொண்டுகள்.
இதை வெறும் திருக்குறளா நான் ஒரு நாளைக்கு ஊக்கமிடமை, ஒரு நாள் விருந்தோம்பல், பொறையுடைமைன்னு நான் கொடுத்துட்டே இருந்தால் உங்களுக்கு ஒரு அது ஒவ்வொன்றும் முடியறதுக்கு 20 அதிகாரம் முடிக்க 20 நாள் ஆயிரும். இப்போ உங்களுக்கு மாதிரி போரிங் ஆயிரும். ஓகேவா? டெய்லி திருக்குறள் படிக்கிறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நான் அதிகாரத்துல இருக்க பாடல்களையும் படிக்கணும்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அதனால டெய்லியும் திருக்குறளா மனப்பாடம் பண்றது உங்களுக்கு போரிங்கா இருக்கும்னு தான் அதவே அந்த 7th யூனிட்டை ரெண்டா பிரிச்சுட்டு ஒரு நாள் திருக்குறள்ல இருக்க ஒரு அதிகாரம், இன்னொரு நாள் இலக்கியத்துல இருக்க ஒரு நூல். ஒரு நாள் நாலடியார் கொடுத்தா ஒரு நாள் ஒரு திருக்குறள், இன்னொரு நாள் நான்மணிக்கடிகை கொடுத்தா இன்னொன்று. அப்படி படிக்கும்போது நீங்க ஆல்டர்னேட்டிவா படிக்கும்போது படிக்கவும் நல்லா இருக்கும். முடிக்கும் போதும் அதே டைம் தான் எடுத்துக்கிறோம் யூனிட் 7 கம்ப்ளீட் பண்றதுக்கு. உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 மந்த்துக்குள்ள இதுவும் கம்ப்ளீட் ஆயிரும். அப்புறம் ஃபுல்லாகவே ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தான் மேலே அந்த பார் கோடு இருக்கு இல்லையா, அதை ஸ்கேன் பண்ணி வாட்ஸ்அப் சேனல்லையோ இல்லை டெலிகிராம் லிங்க்லையோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் கொடுக்குற கொஷின் பேப்பர்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க உங்களோட ப்ராக்டிஸ்க்காக. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிராமர் நீங்கள் வந்து எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ நல்லது. இது மட்டும் இல்லாமல் சைட் பை சைடு நீங்கள் படிக்க படிக்க ரிவிஷன் பண்ணுறதுக்காக தான் ரிவிஷன் வீடியோஸும் போட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு தலைப்புக்கும் தனியான ரிவிஷன் கொஸ்டின் இருக்கும். அதுக்கு டைம் கொடுத்துருப்பேன் 10 செகண்ட். அப்புறம் அதுக்கான ஆன்சர் வந்து எக்ஸ்பிளனேஷனோடு நான் கொடுத்துருப்பேன், அதுக்கு ஏன் இந்த ஆன்சர் அப்படிங்கிறது. அந்த பிளேலிஸ்ட்டையும் போய் செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ எந்த தலைப்புக்குள்ளே போகலாம். இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து யூனிட் 7ல இருக்கிற தமிழ் அறிஞர்களும் தொண்டும், அதில் நான்மணிக்கடிகை அப்படிங்கிற இந்த தலைப்பு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாலடியார் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ நான்மணிக்கடிகை பார்க்க போகிறோம். நான்மணிக்கடிகை அப்படிங்கிறதும் ஒரு நாலடியார் மாதிரி ஒரு 18 கீழ்கணக்கு நூல் தான். ஓகேவா? இப்போ எப்பயுமே இந்த மாதிரி நாலடியார், நான்மணிக்கடிகை இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கு நூல் குறிப்பு இருக்கணும். நாலடியார்ல வந்து விளக்கம்னு கொடுத்துருப்பேன். ஆக்சுவலாக அதுதான் நூல் குறிப்பு. அடுத்தது ஆசிரியர் பற்றின குறிப்பு இருக்கணும். அப்புறம் அந்த பாடல் புக்லேயும் பழைய புக்லேயும் புது புக்லேயும் எங்கே இருக்குது அப்படிங்கிற குறிப்பு. அப்புறம் வந்து ஸ்கூல் புக், அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறது இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும். இப்போ பாருங்க, நூல் குறிப்பு இந்த இடத்துல ஒன்று மிஸ் ஆகிருக்குப்பா, சாரி, நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று இந்த நான்மணிக்கடிகை. இது அறக்கருத்துக்களை கூறும் நீதி நூல். நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். 18 மேல்கணக்கு நூல்கள்லாம் சங்க நூல்களா இருக்கும், சங்க இலக்கியங்களை பத்தின நூல்களா இருக்கும். அதே இது 18 கீழ்கணக்கு நூல்கள், திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை இந்த மாதிரி இதெல்லாமே எப்படி இருக்கும்னா நீதி அறக்கருத்துக்களை சொல்ற நூல்களா இருக்கும். அதனால இதெல்லாம் நீதி நூல்கள். அடுத்தது, இந்நூல் விளம்பி நாகனார் என்னும் புலவரால் இயற்றப்பட்டது.
இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு நூலையும் எழுதுனது யாரு அப்படிங்கிறது. நான் இதுக்கு தான் நம்ம தமிழ்ல கூடுதல் குறிப்புகள்னு ஒரு தனியா பிளேலிஸ்ட் கொடுத்துட்டு நூலும் அதை எழுதிய ஆசிரியர்களும், ஆசிரியர் அவங்களோட இயற்பெயர், ஆசிரியர் அவங்களோட அடைமொழி பெயர், ஆசிரியர் அவங்க எழுதின நூல்கள்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வீடியோவா கொடுத்துருக்கேன். அதை நீங்க நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். பாருங்க, விளம்பி நாகனார் எழுதுனது தான் இந்த நூலு. இதுல கடவுள் வாழ்த்து இல்லாம மொத்தம் 101 பாடல்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல நிறைய குழப்பம் இருக்குப்பா. நான்மணிக்கடிகையில மொத்தம் பாடல் எண்ணிக்கை எவ்வளவுன்றதே தெரியல. ஒரு சில பேரு 2 + 104 இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து 100 + 2 இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஏன்னா இந்த 2ன்றது கடவுள் வாழ்த்து. இந்த கடவுள் வாழ்த்து 2 மட்டுமே வேற இதுல இருக்கு. ஓகேவா? அவன் திருமாலை பத்தினதா இருக்கு. அப்போ இந்த 2 மட்டும் வேற இதுல இருந்து எடுத்து தெரியாம இதுல ஆட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி இதை ரிமூவ் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிறது மட்டும்தான் நான்மணிக்கடிகைன்னு சொல்றவங்க இருக்காங்க. இல்ல இதுவும் சேர்த்துதான் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. அதனால இந்த பாடல்களோட எண்ணிக்கையில நிறைய குழப்பம் இருக்கு. உங்களுக்கு யாருக்காவது நல்லா தெளிவா தெரிஞ்சதுன்னா கன்ஃபார்மா அப்படி தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. அதனால நீங்க வந்து இந்த மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. 2 + 104ன்னு சொல்றாங்க, வெறும் 101ன்னு சொல்றாங்க. ஆனா மோஸ்ட்லி இந்த மாதிரி குழப்பம் இருக்கிற கொஸ்டின்ஸ் கேட்க மாட்டாங்க. சரியா? அடுத்தது, ஒவ்வொரு பாடலும் 4 அடிகளால் ஆனது. 4 4 அடிகளா இருக்கிறதுனாலதான் நான்மணிக்கடிகைன்னு பேரு வந்துச்சு. ஓகேவா? ஒவ்வொரு பாடலிலும் 4 மணியான கருத்துக்களை சொல்லப்படுவதால், 4 மணிமணியா, அதாவது நல்ல கருத்துக்களை சொல்றதுனால 4 வகை மணிகளால் ஆன ஆபரணம் என்னும் பொருள்படுமாறு நான்மணிக்கடிகை என அழைக்கப்படுகிறது. பாருங்க, இந்த நான்மணிக்கடிகைன்ற பேருக்கே 2 விதமா வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. என்னன்னா 4 4 அடியா இருக்கு, அப்புறம் 4 வகையான மணிமணியான ஆபரணம் மாதிரி பொருள் தர்ற மாதிரி குடிக்கிறதுனால இது நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு பாருங்க, இதுவும் அதோட டெஃபினிஷன் தான். ஆக்சுவலா கடிகை அப்படின்னா துண்டம் அப்படின்னு பேராம். துண்டம். கடிகைன்னா இது ஒரு முக்கியமானதுப்பா. கடிகைன்னா என்னன்னு கேட்பாங்க, துண்டம் அப்படின்னு பேரு. எனவே நான்மணிக்கடிகை என்னும் தொடர் 4 ரத்தின துண்டங்கள் என்னும் பொருளை தருவதாகும். 4 அப்படியே ரத்தனம் மாதிரி 4 ரத்தனங்கள் துண்டு துண்டா இருந்தா எப்படி இருக்கும், ஒவ்வொரு வரியும் அந்த மாதிரி 4 ரத்தன துண்டுக்கு சமம் அப்படின்றத குறிக்கிறதுக்கு தான் அந்த நான்மணிக்கடிகைன்னு பேர் வந்துச்சுன்னு சொல்றாங்க. இந்த நான்மணிக்கடிகை அப்படிங்கிற தலைப்பே வந்து இந்த நூலே வந்து ஒரு குழப்பம்தான். எல்லாமே அப்ராக்சிமேட்டாவே படிக்கிற மாதிரி இருக்கும். மொத்த பாடல்கள் எவ்வளவுன்றது கன்ஃபார்மா தெரிய மாட்டுது. அதே மாதிரி இதோட அர்த்தம் இது இது இப்படியும் சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம், அந்த மாதிரி வருது. ஓகேவா? அதே மாதிரி தான் இந்த ஆசிரியர் குறிப்பிலையும் குழப்பம் இருக்கும். சரி, சொல்றேன் பாருங்க. அடுத்து பாருங்க, இது 4ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது.
4ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்ட நூல் தான் வந்து இந்த நான்மணிக்கடிகை. ஈஸியா வச்சுக்கலாம். நான்மணிக்கடிகை 4ஆம் நூற்றாண்டு, அதுவும் 4ன்னு வருது, இதுவும் 4ன்னு வருது. அடுத்தது இதுல ரெண்டே ரெண்டு பாடலை மட்டும் ஜியு போப் வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கார். அது எந்தெந்த பாட்டுனா, 7வது பாடலையும் 100வது பாடலையும். 7வது பாடல், 100வது பாடல், இந்த ரெண்டு பாடலை மட்டும் ஜியு போப் வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு. அப்புறம் இந்த நூலோட மிக பிரபலமான அடி, இப்ப கணியன் பூங்குன்றனார் எழுதுனதுல பிரபலமானது சொல்லுங்க அப்படின்னு சொன்னா டக்குன்னு நம்ம அவர் நிறைய எழுதியிருக்கலாம். நம்ம என்ன சொல்லுவோம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி நான்மணிக்கடிகையில 100 பாடல், 102 பாடல், 106, 104 எத்தனையோ இருக்கு. ஆனா அதுல பிரபலமான அடி அப்படின்னா யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி அப்படிங்கிற இந்த சென்டென்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ். இதை பார்த்தாலே இது நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேவா? ஏன்னா இதுல நிறைய பாடல்கள் இருக்கு. எல்லாத்துலயும் இருக்கிற ஒவ்வொரு பாடல் வரியும் நம்ம மனப்பாடம் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ரொம்ப ஃபேமஸானதையா தெரிஞ்சுக்குவோமே, கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா, அதுக்காக. புரியுதா? இப்போ நூல் குறிப்பு பார்த்தாச்சு. அடுத்தது ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் குறிப்புல என்ன குழப்பம் அப்படின்னா, எதுவுமே கன்ஃபார்மா சொல்ல மாட்டாங்க. இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம். அதுதான் இதுல வந்து பாருங்க. இதனை இயற்றியவர் விளம்பி நாகனார் என்பவர். ஓகேவா? இதுல எந்த குழப்பமும் இல்லை. விளம்பி நாகனார் தான் நான்மணிக்கடிகையை எழுதினார். நாகனார் என்பது இவரது இயற்பெயரையும் விளம்பி என்பது இவரது ஊர் பெயரையும் குறிப்பதாகும். நாகனார்ன்றதான் உண்மையிலே பேரு. இந்த விளம்பின்றது பேரா அப்படின்னு கேட்டா இல்ல, அவர் இருந்த ஊர் பெயர் தான் விளம்பின்னு சொல்றாங்க. ஒரு சில இடத்துல அவரோட தொழில் வந்து விளம்பி அப்படிங்கிற ஒரு தொழிலா இருந்திருக்கலாம். அதனால இவருக்கு விளம்பி நாகனார்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? அந்த பேர் காரணம். விளம்பின்றதுக்கே ரெண்டு அர்த்தம். ஒண்ணு அது ஊரா இருக்கலாம், இல்ல தொழில், அவர் செஞ்சுட்டு இருந்த ஏதோ ஒரு தொழிலுக்கு அந்த பேர் இருந்திருக்கலாம். ஓகேவா? இது முடிஞ்சது. அதுக்கு அடுத்தது இந்நூலில் உள்ள கடவுள் வாழ்த்து பாடல்கள் இரண்டும், கடவுள் வாழ்த்து பாட்டு 2 இருக்கு. அந்த 2 பாட்டும் யாரை பத்தி இருக்குன்னா திருமாலை பற்றி இருப்பதால் இவர் வைணவ பிரிவை சேர்ந்தவராக இருக்கலாம் என்றும் இந்நூல் வைணவ இலக்கியம் என்றும் கூறுவர். இப்போ இவர் நம்ம திருவள்ளுவரை சொல்றாங்க இல்லையா, அவரு காவி உடை உடுத்தி அதுக்கு அவர் இந்து அப்படின்னு சொல்லி சொல்றதுல பெரிய பிரச்சனை வருது. ஏன்னா அவரை வந்து அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் உலக பொதுமறையானவர், உலகத்துக்கே பொதுவான கருத்துக்கள் தான் சொன்னாரே தவிர அவர் அந்த குறள்ல கூட எங்கேயுமே கடவுள்ன்ற வார்த்தையை கூட பயன்படுத்த மாட்டார். இறைவனடி சேர்ந்தார், அந்த வார்த்தை வேண்டா இருக்கும், இறைவன் அப்படின்னு. அந்த இறைவன்றது எதுவா வேணாலும் இருக்கலாம். இந்துவா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம். அதனால அவர் எந்த ஒரு கடவுளோட பேரையும் அதுல சொல்லாததுனால அவர் பொதுப்படையானவர். அப்ப அதே மாதிரி தான் இவங்களும் என்ன பண்றாங்கன்னா, இவங்க நூல்களை வச்சு கெஸ் பண்றாங்க. இப்ப கடவுள் வாழ்த்து பாட்டு திருமாலை பத்தி இருக்கு. முதல் கடவுள் வாழ்த்தே திருமாலுக்கு தான் அவர் பாடியிருக்காருன்னா இவர் வைணவ பிரிவை சேர்ந்தவராக தான் இருக்கும். இந்த நூல் வைணவ இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்நூலில் பல இடங்களில் சமண சமய கருத்துக்களான சமய சமயத்துக்குன்னு சொல்லி ஒரு சில கொள்கைகள் இருக்கு இல்லையா, கருத்துக்கள், பொய்யாமை, கொல்லாமை, புலால் உண்ணாமை ஆகியவை வலியுறுத்தி கூறப்படுவதால் இவர் இதன் ஆசிரியர் ஒரு சமணர் என்றும் கூறுவர். புரியுதா? இப்ப இதுலயுமே குழப்பம். இதுவுமே கூறலாம், செய்யலாம், இருக்கலாம், இப்படிதான் வருது. ஓகேவா? நான்மணிக்கடிகைனாலே இப்படிதான் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப என்னன்னா, கடவுள் வாழ்த்து திருமாலை பத்தி இருக்கு, அதனால வைணவம்னு நினைச்சு நிறைய பேர் இது எங்க நூல், வைணவ இலக்கியம்னு சொல்றாங்க. ஆனா அந்த கடவுள் வாழ்த்தை தவிர மத்த பாடல்கள் எல்லாமே அதுல இருக்க கருத்துக்கள் எல்லாமே சமண சமய கருத்துக்களை சொல்றதா இருக்கு. மேபி இவர் ரெண்டையும் ஃபாலோ பண்ணியிருக்கலாம், சரியா? ரெண்டுமே பிடிச்சவரா இருந்திருக்கலாம். ஆனா நம்ம தான் இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கோம் தேவையில்லாம. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, இது சொல்றது எல்லாமே சமய சமய கருத்துக்களா இருக்கு, அதனால இது வந்து சமண இலக்கியம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இவர் ஒரு சமணர்னு சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டு பாடல் கடவுள் வாழ்த்து மட்டும் எப்படி வந்துச்சுன்னா, அது வேணும்னே யாரோ இந்த நான்மணிக்கடிகையில சொருகுனது, இல்ல தெரியாம வேற இதுல இருந்து இது ஆட் ஆயிருச்சு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அதனாலதான் நிறைய பேரு அந்த இதுல மொத்த பாடல்கள் எவ்வளவுன்னு கேட்டா அந்த கடவுள் வாழ்த்து பாடலையும் சேர்த்து சொல்லுவாங்க. ஒரு சில பேர் அந்த வாழ்த்து பாடல் இல்லாம சொல்லுவாங்க. அதனாலதான் இதோட பாடல் எண்ணிக்கையில ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. சரி, இப்ப பாடப்புத்தக குறிப்புகள் பார்க்கலாம். புது புக்கத்துல நியூ சமச்சீர் கல்வி புக் இருக்கு இல்லையா, அதுல வந்து நான்மணிக்கடிகை பத்தின குறிப்பே கிடையாது, பாடல்களே இல்லை. ஓல்டு புக்ல மட்டும்தான் ஒரே ஒரு இடத்துல வருது, 6th. அது மட்டும் பார்த்துக்கலாம். நான்மணிக்கடிகை மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இப்போ நம்ம ஸ்கூல் புக்கு 6th இருந்து 12th வரைக்கும் படிக்கும்போது எல்லா பாடல்களும் குழப்பமாயிரும். இந்த பாடல் வந்து நாலடியாரா, இது ஆசார கோவையா, இது வந்து திருமூலர் எழுதுனதா, திருமந்திரமானு. ஆனா இப்ப அப்படி கிடையாது. அவங்க கொடுத்துருக்கிறதே ரொம்ப லிமிட்டடான தலைப்பு தான். அப்ப நீங்க அப்படியே இந்த நான்மணிக்கடிகைன்னு சொன்னோன்னே இந்த பாட்டு வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு மைண்ட்ல வந்துடும். ஓகேவா? அப்படிதான் இப்ப அதுவும் ஒரே ஒண்ணுதான் புக்ல இருக்கு. இப்ப இதுக்கு விளக்கம் என்னன்னு பார்க்கலாம்.
மனைக்கு விளக்கம் மடவார் அப்படின்னா என்னன்னா, குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள். மனைனா குடும்பம், அதுக்கு விளக்கம் அப்படின்னா விளக்கு, குத்து விளக்கு மாதிரி நம்ம ஒரு வெளிச்சம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? விளக்கு வந்து பெண், ஒரு குடும்பத்துக்கு விளக்கு பெண்ணு. அந்த மடவார் தகை தனக்கு தகைசால் புதல்வர். அந்த பெண்ணுக்கு மடவார் அப்படின்னா பெண்கள் இங்க அர்த்தம். அந்த மடவாருக்கு வந்து விளக்கு யாரு அப்படின்னா விளக்கு போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். இதுல நல்லா பாருங்க, அவங்க வந்து மடவார் தனக்கு புதல்வர் அப்படின்னு டைரக்டா கொடுக்கல, தகைசால் புலவர் புதல்வர்னு கொடுத்திருக்காரு. இதுதான் ரொம்ப முக்கியமா நம்ம நோட் பண்ண வேண்டியது. தகைசால் புதல்வர் அப்படின்னா எல்லாருக்கும் குழந்தை இருக்கதான் செய்யறாங்க. எல்லா குழந்தைகளும் நல்லதும் பண்பானவங்களாவும் எந்த தவறும் பண்ணாதவங்களா அன்பிலையும் அறிவிலையும் சிறந்தவங்களா இருக்காங்களா? கிடையாது. ஆனா அந்த மாதிரி பண்பில் சிறந்த பிள்ளைங்க இருந்தா அதுதான் அந்த பெண்ணுக்கு வந்து விளக்கு. ஓகேவா? சாதாரண புதல்வர்கள்னு அவங்க சொல்லல. அடுத்தது மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே. அப்ப இந்த அளவுக்கு நல்ல சிறந்த பண்புகள் இருக்கிற பிள்ளைகளுக்கு அவங்கள எப்படி சொல்லுவாங்க? மனத்திற்கு இனிய அன்புமிக்க பிள்ளைகளுக்கு, ரொம்ப மனசுக்கு பிடிச்ச பாசமான அந்த பிள்ளைகளுக்கு விளக்கு என்ன அப்படின்னா கல்வி. அவ்வளவு ஒழுக்கமா நல்ல பண்போட இருக்கிற குழந்தைகளுக்கு பெற்றோர் என்ன கொடுக்கணும்? கல்வியை கொடுக்கணும். அதுதான் அவங்களுக்கு விளக்கு. அக்கல்விக்கு அடுத்து பாருங்க, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு அப்படின்னா அந்த கல்விக்கு விளக்காக விளங்குவது என்ன அப்படின்னா அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்களே. அந்த கல்வி நல்ல பண்பு இருக்கு, குணம் இருக்கு, அவங்களுக்கு கல்வியை கொடுக்க வேண்டியது கடமை. அவங்களுக்கு அந்த கல்வி தான் அவங்களுக்கு இன்னும் விளக்கா இருக்கும். அந்த கல்வியை கத்துக்கிறதுக்கு என்ன விளக்கா இருக்கும் அப்படின்னா நல்ல எண்ணங்கள் இருக்கணும். படிக்க போகும்போதே நம்ம பிள்ளைங்களாம் இப்ப எல்லாம் ஐயோன்னு ஸ்கூலுக்கு போறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி போகக்கூடாது. நல்ல எண்ணத்தோட படிக்கும்போது அது நல்ல நிறைய நல்ல விஷயங்களை வந்து அவங்க லைஃப்ல வந்து பண்ணும் அப்படின்றதுதான் இதோட பாருங்க. இது ஒவ்வொரு வார்த்தையிலுமே ஒரு கருத்து இருக்கு. குடும்பத்தின் விளக்கு பெண், இதுவே ஒரு கருத்து தானே. ஒரு குடும்பத்துக்கு ஒரு வெளிச்சமா இருக்கிறதே பெண் தான், அந்த குடும்ப தலைவி தான் அப்படின்றாங்க. அப்ப இது ஒரு கருத்து. அந்த பெண்ணுக்கு விளக்கு அவங்க பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். ஓகேவா? அடுத்தது இது ஒரு அதனால இப்படி 4 கருத்துகள், 4மே ஒவ்வொன்றும் தனித்தனியா ஒரு கருத்து. அப்ப 4 கருத்துக்களை சொல்றதுனாலதான் இதை நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் இது தெரிஞ்சுக்கோங்க. மும்மணி, மும்மணி, நான்மணி அப்படின்னு 2 இது சொல்லுவாங்க தமிழ்ல. மும்மணினா நான்மணினா உங்களுக்கு தெரியும், நான்மணி கடிகை. நான்மணினா நான்மணி கடிகைக்கு தான் நான்மணின்னு பேரு. ஏன்னா அதுலயே வருது, நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. மும்மணின்னு எதை சொல்லுவாங்கன்னா திரிகடிகம்.
திரிகடுகத்தை தான் மும்மணின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சிறப்பு பெயர், ஞாபகம் வச்சுக்கோங்க. மும்மணினா திரிகடுகம், நான்மணினா நான்மணிக்கடிகை. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுப்பா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த பிடிஎஃப்ல எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எனக்கு பாருங்க, இது இப்பதான் ஞாபகம் வந்துச்சு. இதை 4 கருத்துக்கள்னு சொன்னனே ஞாபகம் வந்துச்சு, அதனால நான் உங்களுக்கு சொன்னேன். எங்கேயோ நான் படிச்சது. அப்போ உங்களுக்கு நான் எதை வந்து எல்லாத்தையும் பிடிஎஃப்ல கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாதுன்னா அப்ப எனக்கு தோணலை பிடிஎஃப்ல கொடுக்கும்போது, இப்ப ஞாபகம் வருது நான் சொல்றேன். அதனால எப்பயுமே நான் சொல்றேன், நீங்க பிடிஎஃப்பை மட்டும் டவுன்லோட் பண்ணி படிக்கிறது வெறும் 70% தான், அதுல பாஸ் ஆகவே முடியாது. வீடியோ ஒரு வாட்டி பார்த்துட்டு நான் சொல்ற விஷயங்களை அதுல நோட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் படிங்க. அப்போ மட்டும்தான் அது 100% ஃபுல்லா படிச்சதுக்கான இது. நான் வெறும் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி படித்தேன், எனக்கு வரல அப்படின்னு எதை வச்சு நான் சொல்றேன்னா, நிறைய பேர் பிடிஎஃப் பார்க்காமவே அதில் நான் சொன்ன விஷயத்தவே திரும்ப கமெண்ட்ல கேட்குறீங்க. அதுலேருந்தே தெரியுது நீங்கள் வந்து சும்மா போய் டைரெக்டாக போய் பிடிஎஃப் மட்டும் டவுன்லோட் பண்ணி படிக்கிறீங்க அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம ஸ்கூல் புக்ஸ் தான் நம்மளுக்கு கவர்மெண்ட் கொடுக்குது, சமச்சீர் கல்வி புக்கு. அப்போ எல்லாரும் புக்கை படிச்சுட்டு போயிடலாமே, ஏன் வந்து ஒரு யூடியூப்ல போய் நம்மளுக்கு படிக்கிறதுக்காக தேடுறோம், ஏன் ஒரு அகாடமியில போய் ஜாயின் பண்றோம்? புக்கு எல்லாமே நம்மக்கிட்ட கையில இருந்தாலும் அதை எப்படி படிக்கணும், அதுல என்ன கொடுத்துருக்கு, அதை இதுல என்ன சொல்ல வராங்க, அதுல முக்கியமானது என்ன, எதை படிக்கணும், எதை விடணும், எதை எப்படி படிக்கணும், இந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்கறது தான் அந்த கோச்சிங் சென்டரோ இல்லை யூடியூபோ. அப்ப அது தேவைன்னு தான் நீங்க வரீங்க. அப்ப இங்கேயும் வந்து டைரக்டா போய் நீங்க பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டு எனக்கு புக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு போனா என்ன அர்த்தம்? அதுல என்ன சொல்றோம் அப்படிங்கிறது தானே முக்கியம். அதுதானே அந்த மிச்சம் இருக்க 30% உங்களை கம்ப்ளீட் பண்ணும். அதனால உங்களை மாதிரி யார் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது டைரக்டா பிடிஎஃப் பண்ணிட்டு இருந்தாங்களா கூட அவங்கள்ட்ட சொல்லுங்க, ஒரு வாட்டி வீடியோ பார்த்துட்டு நீ பண்ணு, நிறைய உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, இப்ப பாருங்க, இதுல சொல்லும் பொருளும். மடவார் அப்படின்னா பெண்கள், ஆல்ரெடி சொன்னேன். தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த, மனக்கினிய மனத்துக்கு இனிய, காதல் புதல்வர் அப்படின்னா அன்பு மக்கள், புதல்வர்கள்னா மக்கள். ஓதின் யோதின்னா எதுவென்று சொல்லும் போது, புகழ்சால் புகழை தரும், உணர்வு நல்லெண்ணம். இப்ப நான்மணிக்கடிகைன்னு தான் கொடுத்துருக்காங்களே, இந்த சொல்லும் பொருளும்லாம் வருமா அப்படின்னா, நம்ம வந்து சொல்லும் பொருளும்னே ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அப்ப நம்மளுக்கு அதுல எது வேணாலும் கேட்கலாம். அப்ப இந்த மாதிரி தலைப்புல இருந்து கூட அதை எடுத்து கேட்டாங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அதனால இதுல வரும்போதும் நீங்க அதை படிச்சுக்கோங்க. அடுத்தது ஆசிரியர் குறிப்பு, நம்ம ஏற்கனவே பார்த்ததே தான் இங்க கொடுத்துருப்பாங்க. நூலாசிரியரின் பெயர் விளம்பி நாகனார். விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர். இங்க பாருங்க, ஊர் பெயர்னு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதனால நீங்க இப்ப விளம்பி அப்படிங்கிறது ஊர் பெயரா இல்ல வேற என்னென்னு கேக்குறாங்கன்னா ஊர் பெயர்னு கொடுத்துட்டா நீங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அதவே செலக்ட் பண்ணிருங்க.
இல்ல உங்களுக்கு வந்து ஊர் பெயர் கொடுக்காம அது தொழில் பெயர் அப்படிங்கிறது உள்ள இருந்துச்சுன்னா தொழில் பெயரை சூஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஊர் பெயர்னு வச்சுக்கோங்க. அடுத்தது நூல் குறிப்பு. நான்மணிக்கடிகை 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை கூறுகிறது. புரியுதா? கடிகைனா துண்டம் அப்படின்னு ஒண்ணு நம்ம சொன்னோம். இங்க பாருங்க, கடிகைனா அணிகலன், ஆபரணம், மணிகள். ஓகேவா? எது வேணாலும் சொல்லலாம். அதனால இது எல்லாமே இதோட பொருள் தான். இப்ப இதுல என்ன புக் பேக் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பொருள் எழுதுக. மடவார், பெண்கள், மனக்கினியன மனதிற்கு இனிய, உணர்வு. உணர்வுக்கு என்ன கொடுத்துருந்தாங்க இங்க? டைரக்ட் மீனிங் நல்ல எண்ணம். உணர்வுனா நல்ல எண்ணம். அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. நான்மணிக்கடிகை டேஸ் நூல்களுள் ஒன்று. என்ன நூலு? பதினெண் கீழ்கணக்கு நூல். பதினெண் கீழ்கணக்கு நூல். இப்ப இதோட ஆன்சர் எல்லாம் நான் வீடியோல தான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தேர்வு நோக்கிலுக்கான ஆன்சரும் நான் வீடியோல தான் சொல்றேன். அப்ப வீடியோ பார்க்காம நீங்க பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுனால என்ன யூஸ்? அதை ஏன் வச்சுக்கோங்க. அதுக்கேற்றாப்புல ஒவ்வொரு வீடியோவும் 1/2 an hour தான். நீங்க ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு கூட ஃபர்ஸ்ட் வீடியோவை கேட்டுருங்க. உங்க படிக்கிற டைம் வேஸ்ட் ஆகுதுன்னா அதுக்கப்புறம் நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்கும்போது நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வந்துடும். நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் பெண்கள்னு கீழே ஆப்ஷன்ல இருந்தாலும் நீங்க எடுக்கணும், இல்ல மடவார்ன்னு இருந்தாலும் எடுத்துக்கலாம். அவங்க எது வேணாலும் கொடுக்கலாம். அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்கு கல்வி. அடுத்தது கடிகை என்பதன் பொருள் அணிகலன். விளம்பி என்பது டேஸ் பெயர். இங்க வந்து வேற தொழில் பெயர்னு கொடுக்கல, ஊர் பெயர் தான் இருக்கு. அப்ப ஊர் பெயர் தான் ஆன்சர். புரியுதா? புக் பேக்ல இருக்கு. மற்றது எல்லாமே குருவினா சிறுவினா தான் இருக்கு, அது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ நம்ம எப்பயும் பார்க்குற மாதிரி தேர்வு நோக்கில எப்படி கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு 5 பேட்டர்ன்ல கொஸ்டின் கொடுத்துருக்கேன் பாருங்க. தேர்வு நோக்கில் இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மடவார் சொல்லின் பொருள் காண்க. இந்த மாதிரி ஒரு சொல் கொடுத்து பொருள் கேட்கலாம். மடவார் அப்படின்னாலே பெண்கள் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது நான்மணிக்கடிகையில் ஜியு போப் மொழிபெயர்த்த பாடல்கள் எவை? எந்த எந்த பாடலை மட்டும் அவர் மொழிபெயர்த்தாரு அப்படின்னா 7, 100 அப்படிங்கிற 2 பாடலை மட்டும்தான் அவர் வந்து மொழிபெயர்ப்பு பண்ணாரு.
அடுத்தது இதெல்லாமே கூடுதல் குறிப்புகள், பாடப்புத்தகத்துல அதெல்லாம் கிடையாது. அடுத்தது கடிகை என்னும் சொல்லின் பொருளோடு பொருந்தாதது எது? எது கடிகைன்ற அர்த்தம் கொடுக்காதுன்னு கேக்குறாங்க. இப்போ மணிகள் வரும், அணிகலன் வரும், துண்டம் வரும். அப்ப இதெல்லாம் ஆன்சர்ல வராது. ஆனா ஆயுதம் அப்படிங்கிறது வந்து தவறானது, வராது. அப்போ ஆன்சர் அதுதான். ஏன்னா எது வராதுன்னு தான் கேட்டாங்க. அப்ப ஆன்சர் வந்து கடிகை அப்படிங்கிற சொல்லுக்கு ஆயுதம்ன்ற சொல் கிடையாது, அது பொருள் அல்ல. ஃபோர்த் கொஸ்டின், நான்மணிக்கடிகை என்பது ஒரு டேஸ் நூலாகும். பாருங்க, இது ஒரு நீதி நூலா, சங்க நூலா, இலக்கிய நூலா, இலக்கண நூலா? இது ஒரு நீதி நூல். ஓகேவா? அடுத்தது, ஒரு குடும்பத்திற்கு விளக்கை போல இருப்பது யார் என்று நான்மணிக்கடிகை குறிப்பிடுகிறது. எல்லாமே விளக்கு விளக்குன்னு தான் கொடுத்தாங்க. ஆனா ஒரு குடும்பத்துக்கு விளக்குன்னு யார சொன்னாரு? குடும்பத்தின் விளக்கு பெண்கள். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு மீனிங் கொடுத்து அப்படின்னு கேட்கலாம். அப்படியே டைரக்டா அந்த வார்த்தையவே கொடுத்து அதுல யார் வரும் அந்த இடத்துல, அந்த மடவார்ன்ற இடத்துல டேஸ் மாதிரி கொடுத்து அப்படியும் ஃபில் பண்ண சொல்லி கேட்கலாம். இவ்வளவுதான்ப்பா. நீங்க வந்து நான் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணதுனால, இடையில நிறைய பேசுனதுனால ஒரு 25 மினிட்ஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக நீங்க படிக்கும்போது 10 மினிட்ஸ் தான் ஆகும். இதுக்கு ரொம்ப ஈஸியான டாபிக் தான். இப்படி ஒவ்வொரு தலைப்பையும் தெளிவாக நீங்க படிங்க. உங்க கூட யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி படிங்க. இன்னமும் மறக்கவே மறக்காது. யாராவது உங்க குரூப்ல இருக்காங்க, இல்ல உங்களுக்கு வந்து உங்களை விட நீங்க ஒரு கோச்சிங் சென்டரே போய் படிக்கலாம், இல்ல உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் இருக்கு, டவுன்லோட் பண்ணியோ பிரிண்ட் அவுட் எடுக்கோ படிக்க முடியுது. இன்னொருத்தவங்க அது கூட முடியாதவங்க இருக்காங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. எப்பயுமே நிறைய பேர் இந்த TNPSCல படிக்கிறவங்களோட மனப்பான்மை தப்பா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுத்தா நம்மளே நம்மளோட காம்படிட்டருக்கு சொல்லி கொடுத்துட்டோமே, நம்மளே அவங்கள வந்து உருவாக்கி விட்டுட்டோமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அது கிடையாது. எப்பயுமே கல்வி மட்டும் நீங்க கொடுக்க கொடுக்க உங்களுக்கு அது பெருகிக்கிட்டே தான் போகும். நீங்களா படிக்கும்போது 90% தான் படிச்சிருப்பீங்க. நீங்க அதை இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுத்து பாருங்களேன், உங்களுக்கு அது 100% ஆயிரும். அவங்கள சொல்லி கொடுக்கும்போது தான் நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம மைண்ட்ல வரும். ஆமால இதை நம்ம கவனிக்கலையில, அவங்க நம்மகிட்ட ஒரு கொஸ்டின் பண்ணும்போது ஆமால நம்ம எப்படி இதை யோசிக்கலையில அப்படின்னு நிறைய யோசிப்போம். அதனால எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க நீங்க எப்பயுமே இன்னும் ஒரு 4 பேருக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களோட மார்க்கு கண்டிப்பா நீங்களா படிக்கும்போது கிடைக்கிற மார்க்கை விட அது வந்து சயின்டிஃபிக்கா நீங்க அதை ஒத்துக்கிட்டாலும் சரி, இல்ல கர்மா அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டு வகையிலையுமே உங்களோட மார்க்கை அது இன்க்ரீஸ் தான் பண்ணும். உங்களுக்கு அதனால எந்த கெட்டதும் நடக்கவே வாய்ப்பே இல்லை. ஓகேவா? அதனால நம்ம படிக்கும் போதே இன்னும் 4 பேருக்கு சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு நினைங்க. அதனால உங்களுக்கும் பயன், அடுத்தவங்களுக்கும் பயன்.
ஓகே, அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த டாப்பிக்கில் உங்களை திரும்ப நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்மளோட சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. ரெகுலராக வீடியோஸ் வந்துட்டுருக்கு. 1 மந்த்தில் எல்லா டாப்பிக்கும், அதாவது தமிழ் மட்டும் கிடையாது, ஜிகே, மேக்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் கால் ஃபார் வந்தோடனே டெஸ்ட் பேட்ச்க்கு ரெடியாக இருங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்சு உங்களுக்கு மொபைலில், ஆப்பில் டக்கு டக்குன்னு அட்டன் பண்ண போகிறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு கம்மியான ஹவர்ஸ் தான் நீங்கள், அதுக்கு கம்மியான டைம் தான், மினிட்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறீங்க. படிக்க ஷெட்யூல் கொடுத்துருவேன், படிக்க போகிறீங்க. உங்களுக்கு அது தேவையான பிடிஎஃப்லேருந்து வீடியோலேருந்து எல்லாம் கொடுத்துருவோம், ஷெட்யூலும் கொடுத்துருவோம். அந்தந்த டைம் கொடுத்ததை படிக்கணும், டெஸ்ட் எழுதணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், படிக்கணும், டெஸ்ட் எழுதணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்படி தான் ஃபஸ்ட் 3 மாதம் நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ். அதில் 2 மாதம் ஷெட்யூல் படி ஒவ்வொரு டாப்பிக்காக முடிச்சுட்டு வரும். ஒவ்வொரு டாபிக் இல்லை, ஒரு யூனிட்டு அந்த மாதிரி கவர் ஆகும். லாஸ்ட் 1 மந்த் எப்படி இருக்கும்னா 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு, எக்ஸாம் மாதிரியே. TNPSC Group 4ல் எப்படி எக்ஸாம் நடக்குமோ அந்த மாதிரியே 200 கொஸ்டின் வச்சு உங்களுக்கு 3 ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். எல்லாமே ஃப்ரீ தான். அதனால் அந்த வாட்ஸ்அப் சேனல்லையும் டெலிகிராம் சேனல்லையும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, திரும்ப அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.